சின்ன வயசுல இருந்து இப்பவுமே கர்த்தர் சித்தத்தை செய்யறதுக்கு நம்ம சொல்லி கொடுங்க ஆண்டவர். பணத்தை எப்படி கொடுக்கணும், யாருக்கா பிளஸ் பண்ணணும், யாருக்கு உதவி செய்யணும், கீழ்ப்படிதல் எனக்கு சொல்லி கொடுங்க. நம்ம லைஃப் சின்ன சின்ன காரியத்துல கடவுள் சித்தம் செய்ய செய்ய பெரிய பெரிய காரியம் அப்படி சுலபமா செய்வேன் உனக்கு. இதுக்காக போய் 40 நாள் மலையில இருந்து காலை மடக்கி இப்படிலாம் இருக்க வேணாம். ஆண்டவரே என்னப்பா yes or no, yes finished, அவ்வளவுதான். நோனா ஒதுங்கிக்கலாம். இன்றைக்கு நான் ஒரு கதவு மாதிரி இருக்க வேண்டாம். I don't want to be a swinging door. I want to be a wall. நான் ஒரு மதில் மாதிரி இருக்கட்டும் ஆண்டவரே. யார் உள்ள வரணும், யார் வெளியே இருக்கணும், என் உணர்ச்சிகளை நான் கண்ட்ரோல் பண்ணும், பிரிசர்வ் பண்ணும், பாதுகாக்கணும். என்னுடைய கற்பை பாதுகாக்கணும், என் குணத்தை பாதுகாக்கணும், என் சுவாபத்தை பாதுகாக்கணும். தீட்டாயிடக்கூடாது ஆண்டவரே. நான் அப்படி இருக்கிறதுனால நான் அதோ வினோதம் இல்லை, இதுதான் பரிசுத்தம்.